Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் நாம் தெரிஞ்சுக்க போகிற விஷயம் என்னென்னா, உங்கள் ராசிப்படி பூஜை அறையில் எந்த பொருளை வச்சா உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோஸை பார்த்து லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுறவங்களுக்கு மூணு பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து தாமரை மணி மாலை பொங்கலுக்கு கிஃப்டாக நான் அனுப்பிச்சி வைக்கிறேங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவங்கவுங்க ராசிப்படி அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருட்கள் அப்படின்னு ஜோதிடத்தில் சில பொருட்கள் வந்து சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த பொருளை வாங்கி பூஜை அறையில் வச்சுக்கிட்டிங்கன்னா இறை வழிபாடு செய்யும்போது இந்த பொருளுக்கும் ஊதுபத்தி காண்பித்து வழிபாடு செஞ்சாலே போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையிலும் அதிர்ஷ்ட காற்று வீச தொடங்கிடுங்க. நீண்ட நாள் பின்தொடரும் கஷ்டங்கள் விலகும் அப்படின்றது நம்பிக்கை. 12 ராசிகள், உங்களுடைய ராசி எது, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரப்போகும் பொருள் எது அப்படின்னு தெரிஞ்சிருக்க ஆர்வம் இருக்கிறவங்க தொடர்ந்து வீடியோ பாருங்கள். முதல் ராசி மேஷம். மேஷ ராசிக்காரங்க வந்து வெள்ளி குங்குமச்சிமிழில் கொஞ்சமாக சிவப்பு நிற குங்குமம் போட்டு மகாலட்சுமி பாதங்களில் வச்சிடலாங்க. சின்னதாக ஒரு மண்பானை வாங்கி அதில் தோரம் பருப்பு ஃபுல்லாக போட்டு முருகப்பெருமானுக்கு பக்கத்தில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தால் உங்களுடைய பண கஷ்டம் மன கஷ்டம் எல்லாம் தீருங்க. சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு வீடு வாங்குகிற யோகம் கிடைக்குங்க. அடுத்தது ரிஷப ராசி. ரிஷப ராசிக்காரங்க ஒரு சின்ன கிணத்துல லவங்கம் போட்டு பெருமாளோட பாதத்தில் வச்சிருங்க. தினமும் பூஜை அறையில் வழிபாடு செய்யும்போது உங்களுடைய கடன் சுமை தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டா பண கஷ்டத்திலிருந்து விடுபடுவீங்க. மேலும் மேலும் செல்வ வளம் உயருங்க. அடுத்தது வந்து மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க ஒரு சின்ன கிணத்துல காய்ச்சிய பாலில் பனங்கற்கண்டு அல்லது வெல்லம் போட்டு பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிட்டா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீருங்க. லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். வீட்டில் வந்து பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்குங்க. வீட்டு பெண்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் பெருகும். கடகராசி. கடகராசிக்காரங்க வீட்டில் வந்து வலம்புரி சங்கு வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தினமும் சாம்பிராணி தூபம் போட்டு சாமி கும்பிட்டா சுவாமி நீங்கள் கேட்ட வரங்களை எல்லாம் வாரி வழங்குவார். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்க ஒரு சின்ன துண்டு சந்தன கட்டியை ஒரு கிண்ணத்தில் போட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. அது மட்டும் இல்லாமல் தினமும் குளித்து முடிச்சுட்டு தனியாக ஒரு சந்தன கட்டியை எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த சந்தன கட்டியை கொஞ்சமாக பன்னீர் விட்டு குழச்சி நெத்தியில் இட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து பெருகுங்க. அடுத்தது கன்னிராசி. கன்னி ராசிக்காரங்க ஒரு சின்ன கிணத்துல பச்சை கற்பூரம் போட்டு பெருமாள் படத்துக்கு முன்னாடி வச்சுடுங்க. உங்களுடைய பண கஷ்டம் தீருங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் தினமும் பஞ்ச பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியை கீழே ஊற்றிட்டு புது தண்ணீரை மாற்றி அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு உங்கள் வேண்டுதலை வைங்க, உடனே பலிக்குங்க. துலா ராசி. துலா ராசிக்காரங்க ஒரு சின்ன கிணத்துல தினமும் 4 டைமண்ட் கற்கண்களை வச்சு விளக்கேற்றி வழிபாடு செஞ்சால் உங்கள் வாழ்க்கை இனிப்பாக மாறிடுங்க. அந்த டைமண்ட் கற்கண்களை பூஜை முடிஞ்சவுடன் நீங்கள் பிரசாதமாக சாப்பிட்டுக்கலாங்க.
அடுத்தது வந்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க ஒரு குங்குமச்சிமிழில் குங்குமம் போட்டு மகாலட்சுமியின் பாதங்களில் வச்சுருங்க. இதை தினமும் நெத்தியில் இட்டுக்கிட்டு வர உங்களுடைய பண கஷ்டம் தீருங்க. இது மட்டும் இல்லாமல் உங்கள் பூஜை அறையிலிருந்து எப்பவும் ஒரு கண்ணாடி கிணத்துல துவரம் பருப்பு இருக்கிறபடி பார்த்துக்கோங்க. மாதத்தில் ஒரு முறை பழைய பருப்பை காகத்துக்கு போடலாம், புது பருப்பை மாற்றி வைக்கலாங்க. அடுத்து வந்து தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்க எப்போதுமே பூஜை அறையை அம்மன் படத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன கிணத்துல குண்டு மஞ்சளோ அல்லது விரலி மஞ்சள் போட்டு வைங்க. இது உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. வீட்டில் வந்து தடைப்பட்ட சுபகாரிய தடையை சரி செய்யுங்க. மகரம் மற்றும் கும்பம். மகரம் மற்றும் கும்பராசிக்காரங்க பூஜை அறையில் கருங்காலி கட்டையை வைக்கிறது அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. கருங்காலி குச்சியாக கிடைச்சாலும் சரி, அல்லது கருங்காலியில் ஏதாவது ஒரு பூஜை பொருளை செய்து பூஜை அறையில் வைத்து கொண்டாலும் சரி, அது உங்களுடைய சௌகரியம். கருங்காலி கட்டையில் ஏதாவது சுவாமி செய்து அதை வீட்டில் பூஜை செஞ்சாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். மகர ராசி கும்பராசி ரெண்டு பேருக்குமே இந்த பரிகாரம் சரியாக வேலை செய்யுங்க. அடுத்தது வந்து மீன ராசிக்காரங்க. மீன ராசிக்காரங்க ஒரு சின்ன கண்ணாடி கிணத்துல குண்டு மஞ்சள் போட்டு மாரியம்மன் அல்லது உங்கள் வீட்டில் இருக்கிற வேறு ஏதாவது அம்மனின் திருவுருவ படத்துக்கு முன்னாடி வச்சிடுங்க. தினமும் விளக்கேற்றி வச்சுட்டு இந்த மஞ்சளை வழிபாடு செஞ்சால் உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்களெல்லாம் தீருங்க. மஞ்சள் வந்து வண்டு பிடிப்பது போல் இருந்தால் பழைய மஞ்சளை செடி கொடிகளுக்கு கீழே போட்டுட்டு புது மஞ்சளை வச்சு வழிபாடு செஞ்சுக்கோங்க. இது ஒரு எளிமையான வழிபாட்டு முறை தாங்க. நம்ம டெய்லி ரெகுலர் பூஜை செய்யும்போது நம்ம ராசிக்கு உரிய பொருளை வச்சு வழிபாடு செஞ்சோம்னா அதுக்கான பலன் நமக்கு ரெட்டிப்பாக கிடைக்கும். அதனால் உங்கள் ராசி எதுவோ அதுக்குரிய வழிபாடை நீங்கள் செஞ்சிட்டே வாங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye.